17C ஃபார்மை வந்து டிஜிட்டைஸ் பண்ணி கொடுன்னு சொன்னா அது பண்ணி கொடுக்க முடியல உனக்கு, அதுக்கு வக்கு இல்லை. நீ வந்து இதை சாதாரண மக்களை அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ்லேருந்து லோக்கல் டீச்சர்ஸ் வரைக்கும் எல்லாரும் BLOக்களை 30 நாளில் நீ வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்க சொல்கிற. Humanly not possible. ஒரு தொகுதிக்கு ஒரு கான்சிலர் 20 லட்சம் வாக்காளர்கள்லாம் இந்த BLOக்கள் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து உனக்கு ஒரு மாதம் நிரப்பி கொடுக்கணுமா? என் மனசு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அங்கே அந்த பெண்ணுடைய பிணக்கூறாய்வு நடந்துட்டு இருக்கு. அந்த பெண்ணுடைய பிணக்கூறாய்வு முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பெண்ணுடைய உடலை எடுத்துட்டு வந்து விமானத்துல எடுத்துட்டு வந்து நேராக தேர்தல் கமிஷன் அலுவலக வாசல்ல வச்சு போராட்டம் பண்ணணும். உன்னை கூப்பிட்டு காமிக்கணும், உன் கையில எவ்வளவு ரத்தம் படிஞ்சிருக்கு பாரு, நேரடி குற்றவாளி நீ தான் கொலகாரன் அப்படின்னு சொல்லாம அந்த அம்மா வந்து வெளிப்படையாக தேர்தல் கமிஷனை குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க.
ஞானேஷ்குமார்.
ஏமா, ஏன்னா 30 நாள்ல ஒரு டாஸ்க் இவ்வளோ வேற நீங்க வந்து சந்திச்சு அதுல என்ன இருக்கிற ப்ரெஷர் என்னன்னா, ஏற்கனவே 2005 2005க்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் என்ன இருந்தது, டோர் டு டோர் போவாங்க, எப்பா நீங்களா அப்படின்னு ஃபார்ம் எழுதிப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்துலேருந்து அதெல்லாம் தோண்டி எடுத்து, உங்களுக்கு பாதி வரைக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் தெரியாது, அதெல்லாம் தோண்டி எடுத்து அதுக்கு பிறகு வீடாக போகணும். போகும்போது இப்போ அங்கே ஆக்சுவலி BLO வேலை நடக்கும், நம்ம தெருக்கு வராங்க, பக்கத்து தெருக்காரங்க என்ன தோணும், நம்ம தெருக்குன்னு வரலையே, 2-3 நாள் தான் இருக்குது அப்படின்னு தோணும்.
இன்னும் வரல.
கட்சிக்காரங்களுக்கு என்ன தோணும், இந்த அம்மா வந்து அந்த கட்சி சார்பா இருக்கா இந்த கட்சி சார்பா இருக்கான்னு கட்சிக்காரங்களுக்கு அழுத்தம். ஏன்னா தங்களுடைய தேர்தல் வரப்போது, தேர்தல் ஒரு மாசம் தேர்தல்னா நம்ம ஓட்டுகள் போச்சுன்னா என்ன பண்ணுதுன்னு சொல்லி அவங்க ஆர்டர் போடுவாங்க.
நீங்க இவ்வளவு சிரமத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க. முன்னாள் முதல்வர் எடப்பாடி ஆகட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சியின் சீமான் ஆகட்டும், அல்லது சிறந்த ஊடகவியலாளரான ஃபெலிக்ஸ் ஆகட்டும், கான்ஸ்பிரசி தியரியை பரப்பிய ஃபெலிக்ஸ் ஆகட்டும், இவர்கள்லாம் வந்து இது 30 நாள் ஈஸியாக முடிச்சிடலாமே, இதுக்கு எதுக்கு இவ்வளவு அலப்பறை அப்படிங்கிற.
சூசைட் நோட்ல இவங்க பேரை சேர்த்துருக்கணும் இவங்க எல்லாம் சொல்லி.